ஹாய் நண்பர்களே, நாம் வந்து இன்றைக்கி பார்க்குற மூவி பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தன் மலை. கந்தன் மலை அப்படிங்கிற ஒரு படம் வந்து பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது வந்து யூடியூப்பில் மட்டும் ரிலீஸ் ஆன ஒரு படம். ஏன்னா வந்து தேட்டர் கிடைக்கல. இதோட ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம HRaja. ஹெச் ராஜாவை பற்றி நமக்கு சொல்லவே வேண்டாம். மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி, நிறைய மக்களுக்காக குரல் கொடுக்குறவர், நிறைய கருத்துக்களையும் வந்து பதிவு பண்ணுறவர், சமூக நலனில் வந்து கொண்டவர். ஸோ அதனாலேயே என்னவோ வந்து ஒரு கருத்துமிக்க படத்தை எடுத்துட்டாப்புல. அந்த கருத்துமிக்க படத்தை எடுத்ததுனாலேயோ என்னவோ தெரில, இந்த டம்கா கட்சா திமுக கட்சா அவங்க இந்த ஆளுங்கட்சி திருமாவா குருமாவா அந்த கட்சிக்காரங்க, அதுக்கப்புறம் சில அல்ல கைகள் நொல்ல கைகள் இந்த கருப்பு சட்டெல்லாம் போட்டு அலைவாங்கல்ல, இவங்கெல்லாம் சேர்த்து வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் விட்டால் நம்ம கட்சிக்கு தான் அவமானம், நம்ம பண்ணுற கூத்துகளெல்லாம் வந்து சொல்லிடுவாங்க வெளில அப்படிங்கிறதுனால வந்து தேட்டர் கொடுக்கல. ஸோ அதனால் இதை வந்து ஒரு யூடியூப்லேயே வந்து ஒரு நல்ல ஒரு சேனல்காரங்க வந்து இதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடுவோம். கதை வந்து எப்படி அமைச்சிருந்தாங்க, எதுக்காக தேட்டர் கிடைக்கல அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அதாவது இப்போது அந்த குருமா விற்கிற குருமா இருக்கார்ல, அவர் வந்து அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் வந்து குருமா வைப்பார். அவரை நம்பி இருக்கிற அந்த ஜனங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இதுவும் செய்ய மாட்டார். நான் குருமான்னு சொல்கிறது யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ப்ளூ கலர் துண்டு போட்டு திமுகவை ஜால்ரா இதாக வச்சுட்டு அலைவார். அது பார்த்தீங்கன்னா தெரியும், ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அலைவார். அடங்க மறு அப்படின்னு சொல்லிட்டு கூட உள்ள தம்பிகளுக்கெல்லாம் சொல்லிவிட்டு வேலை வெட்டிக்கு போகாத, காலையில் கஞ்சாவை அடிச்சுட்டு தெருவுக்குள்ளே கடை, எந்த பிள்ளைகளையும் வந்து விடாத, சொந்தத்துக்குள்ளேயே கட்டு, சொந்தம் கிடைக்கலையா ஜாதியை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா, அடுத்த ஜாதி பிள்ளைகளை இழுத்துட்டு ஓடி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமுதாயத்தையே அடி முட்டாளாக்கி அவரை வந்து அந்த ஜனங்களையோ வந்து அடிமுட்டாளாக்கி ஓட்டுக்காக மாத்திரம் சுயநலத்துக்காக மாத்திரம் வந்து முட்டாள் கூட்டம் மாதிரி சேர்த்துக்கிட்டு அலையிற அந்த தன்மையை வந்து இந்த படத்தில் வந்து தத்ரூபமாக காமிச்சிருப்பாங்க. ரெண்டாவது, இந்த அப்பா கொப்பான்னு சொல்லிட்டு ஒருத்தர் சேரில் உட்காந்துருப்பார்ல, நம்ம பொம்மையை பற்றி ரொம்ப தத்ரூபமாக சொல்லியிருப்பாங்க. இந்த வீரம்னு சொல்லிட்டு ஒரு சரக்கு இப்போ கம்பெனியை தொடங்கினதாக இருக்கட்டும், அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதா இருக்கட்டும், கோடி கோடியாக பணத்தை வந்து கடலில் செலவைக்க போகிறேன், அது வைக்க போகிறேன், இது வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணாமல் இருக்கட்டும், எந்த ஒரு மக்களுக்கு நல்லதும் செய்யாமல் இருக்கிற அந்த இது. அதுக்கப்புறம் இவர் இந்த அல்லேலுயா பாபு இருக்கார்ல, சேகர் பாபுன்னு சொல்லிட்டு, அவர் வந்து அறநிலைத்துறையில் வந்து இந்துக்கள் இருந்தால் சரி ஓகேங்களாம், ஏதோ ஒரு கிறிஸ்டினை கொண்டு வந்துட்டு வச்சா அவர் இந்து கோயிலை இடிக்க தானே செய்வார். அந்த மாதிரி பொறுப்பில்லாத ஆட்களை வந்து போடுறதுனால அறநிலைத்துறையினால என்னென்ன பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் நம்ம திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றாத பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காப்புல. கதையோட முக்கிய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயினாக வந்து திருமாவளவன் மாதிரி ஒரு கேரக்டர் வந்து இந்த படத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவரை சுற்றி இருக்கிற சார்ந்து இருக்கிற தம்பிகளெல்லாம் கூப்பிட்டு சொல்கிறாரு, தம்பி நீங்களாம் வந்து வேலை வெட்டி போகக்கூடாது, நல்லா கஞ்சா அடிங்க, சரக்கு அடிங்க, நல்லா மேல் இடத்து பொண்ணுங்களாக பார்த்து வளைங்க, லவ்வுங்கிற பேரில் 2 நாள் பழகுங்க, 3வது நாள் ரேப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அவளை வந்து கற்பம் உண்டாக்கி அவளை தான் காலில் சுற்றி வர வைங்க, இல்லைன்னா முடிஞ்சால் ஒரு தாலியை கட்டி கோயிலே எங்கேயோ இது பண்ணி கூட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் உள்ள ஒரு வசதி படைச்ச வேறு ஒரு ஜாதிக்காரன், மேல் ஜாதிக்காரன் பொண்ணை வந்து லவ் பண்ண வைக்கிறாரு. அவரை அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணிட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லி ஐடியாவும் கொடுக்காரு. அப்போ ஹீரோ வந்து ரேப் பண்ண ட்ரை பண்ண போகும்போது வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த பொண்ணும் வந்து இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கவும் வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு சரி நீ நல்ல மனுஷனா வா, எங்களுக்கு ஜாதி ஒரு பிரச்சனை இல்லை, பிள்ளையை காப்பாற்றினா பரவாயில்ல, சமாதானமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர் திரும்ப மாதிரி ஒரு கேரக்டரில் நடிக்கிறவர் அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, ஐயோ இவங்க சமாதானம் ஆயிடுவாங்க போல், அப்போ நம்ம ஜாதி சண்டை பார்த்து குளிர் காய முடியாது, இந்த பையனை வெட்டிட்டு மேல் ஜாதிக்காரன் கூட வந்து மேலே வந்து பழிய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பையனை வெட்டிடுறாரு. வெட்டிட்டு பழைய தூக்கி போட்டுறாரு. அதே நேரத்தில் வந்து இந்த அறநிலைத்துறைக்குள்ளே இந்த அல்லேலூயா பாபு மாதிரி ஆள்கள் வந்து கோயில் வருமானம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிக்காங்க. கோயிலை சில இதை கோயிலை வந்து இடிக்காங்க. அந்த இதை இது காட்டுறாரு. அறநிலைத்துறை பூந்த கோயிலும் ஆமை பூந்த வீடும் விளங்காது, அதனால் அது வந்து தேவையே இல்லை, இந்துக்கள் வணங்குறாங்க, இந்துக்களே வந்து அந்த கோயிலை பராமரிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தும் வந்து சொல்லியிருக்காங்க. அது போக வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு வந்து இந்துவே இல்லாத ஸ்டாலின் எதுக்கு அப்படிங்கிற அந்த கருத்தையும் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து நம்ம திருநங்கைகளுக்கு வந்து போலீஸ்காரங்க இழைக்கிற அநீதி அதை வந்து ரொம்ப தத்ரூபமாக சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துலேயும் ஒரு திருநங்கை இருக்கா, அதை வந்து அனுபவிக்க கேட்ட அந்த போலீஸ்காரன் வந்து இந்த பொண்ணு நான் வர்றதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுது. அது சொன்ன உடனே அவர் சொல்கிறார், நீ வந்து ஈன பிறப்பி தானே, பிறப்பு தானே, நீ ரெண்டும் கெட்டான் தானே, பின்ன ஏன் என் கூட படுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, இது எங்களோட பிறப்பு, இதை பற்றி நீ பேசக்கூடாது அப்படின்னு. அப்போது ஒரு அக்யூஸ்ட்டை வச்சு அவளை கொலை பண்ணிடு அப்படிங்க. அந்த அக்யூஸ்ட்டு போய் இவளை ரேப் பண்ணிடுறாங்க. ரேப் பண்ணி விட்ட உடனே அந்த இது இந்த பொண்ணுக்கு மனசில் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. அந்த ரிவெஞ்சில் வந்துட்டு நேராக போயிட்டு நம்ம ஹீரோவாக நடித்த HRaja வந்து கொலை பண்ணி தர்மத்தை வந்து நிலைநாட்டுறாரு. இந்த அரசியல்வாதிகளுக்கு ஜால்ரா போட்ட போலீஸ்காரனை வந்து வெட்டுறாரு. அறநிலைத்துறைங்கிற பேரில் கோயிலை சுரண்டுறவங்களை வெட்டுறாரு. அதுக்கப்புறம் இந்த நாங்கள் புரட்சி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆக்கி மேல் ஜாதி கீழ் ஜாதி பிரச்சனையை உண்டாக்குறவங்களையும் வந்து வெட்டி வீசுகிறாரு. இதுதான் படத்தோட கதையாக இருக்குது. படம் வந்து யூடியூப்பில் ரிலீஸ் ஆனாலும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வந்து வரவேற்பை பெற்றிருக்கு. ஸோ அந்த படத்தை பற்றி தான் நாமளும் வந்து இன்றைக்கி விமர்சனம் பார்க்குறோம். இந்த படம் வந்து 10க்கு 8 மார்க்கு கன்ஃபார்மாக கொடுக்கலாம். ஸோ நல்ல கருத்தை வந்து சொல்லியிருக்காப்புல. நீங்களும் வந்து யூடியூப்பில் பாருங்கள். படம் பேர் கந்தன்மலை. ஸோ நம்மளோட சேனலில் இணைஞ்சிருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதீங்க. வேறு நண்பர்களே.